Hi friends, LG channel, இது கேரளா லாட்ரி சேனல். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் டியர் லாட்ரி கொடுக்க போகிறேன். 6 மணி 8 மணி ஷோ. கடைசி 30ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 1/9/24. டியர் கெஸ்ஸிங் ஏன் கொடுக்குறேன்னா, இது இன்றைக்கி நான் டியர் லாட்ரி ஒரு கன்ஃபார்ம் நம்பர் வரப்போகுது. சரி, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும். ப்ளே பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விருப்பம். தயவுசெய்து இந்த வீடியோ மட்டும் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த ஒரு உதவி பண்ணுங்க போதும். இப்போ கொடுக்குற போது கெஸ்ஸிங்கில் வின்னிங் வந்துச்சுன்னா தொடர்ந்து டியர் லாட்டரி கெஸ்ஸிங் LG சேனல்லே நான் தரேன். ஏ போர்டு 4 8, பி போர்டு 2 3 8, C board 1 2 0. All board வந்து 4 2 ஸ்ட்ராங் நம்பர். 1000 செட்டு. ABC 483, 883, 432, 42, 82, 92. 4 digit 24 22, 44 32, 86 56. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துருக்க நம்பர் மட்டும் சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுவாங்க, இல்லை எடுத்து வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு ப்ளே பண்ணுவாங்க, ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி 4 டிஜிட் ப்ளே பண்ணுவாங்க. இந்த நம்பர் ப்ளே பண்ணுங்கள். வின்னிங் தட்டி தூக்கலாம் இன்னைக்கு.